Pranesh real estate YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு நாலு ஏக்கர் இருபது சென்ட் தென்னந்தோப்பு தாங்க. இந்த தென்னந்தோப்பானது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல்லேருந்து பழனி போகக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் எஸ்எஸ்எம் காலேஜுக்கு பின்புறமாக நம்மளுக்கு இந்த தோட்டமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்தோட குறிப்பான அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா, பைபாஸ்லேருந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஐந்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும், ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் இந்த தோட்டமானது நம்மளுக்கு மெட்டல் ரோட்டு மேலே நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கில் காமிச்சிருப்பேன். இந்த தோட்டத்தில் தேங்காய் வந்து நேற்று தான் பறிச்சுக்கிருந்தாங்க.
எடுக்க நாலு நிமிஷம் ஆகணும்ல.
பறித்து ஃபுல்லாகவே வேலை ஆட்களை வச்சு காய உரித்து மார்க்கெட்டுக்குமே சேல்ஸ் பண்ணுறதுக்காண்டி ரெடி பண்ணிக்கிருந்தாங்க. அது வீடியோவோட ஸ்டார்டிங்கில் காமிச்சிருப்பேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு போர் வந்து செப்பரேட்டாக அமைஞ்சிருக்குங்க. ப்ளஸ் ஒரு கிணறு வந்து கூட்டு கிணறாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. கூட்டு கிணறுன்றது பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி ரெண்டு மூணு பேர்த்துக்கு பங்காகவும், இந்த போருன்றது செப்பரேட்டாக நம்மளுக்கு தனிப்பட்ட முறையிலும் கொடுத்துருப்பாங்க. அந்த போரில் வரக்கூடிய தண்ணியுமே உங்களுக்கு நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் உங்களுக்கு முக்கியமான ஒரு தகவலுமே நான் வந்து உங்களுக்கு உங்களோட நம்ம ஷேர் பண்ண போகிறேன். அந்த ரீசனுக்காண்டி நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா, மரத்தோட வயசுன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வயசு தான். வயசு வந்து கூடுதலாக இருபது இருபத்தஞ்சி முப்பது வயசு மரம் கிடையாதுங்க. வெறும் பதினஞ்சு வயசு மரம் தான். இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லாவே வாட்டர் சோர்ஸ் இருக்குது. தண்ணின்னு பார்த்தீங்கன்னா வேண்டுற அளவுக்கு நம்ம இந்த இந்த நாலு ஏக்கர் இருபது சென்ட்டுக்கு ஒரு போர் ஓட்டினாவே போதும், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தண்ணி போகும். பாருங்கள், இந்த போரில் வந்து வரக்கூடிய தண்ணி எந்த அளவுக்கு தண்ணி வந்து ஃபோர்ஸாக வருதுன்னு பாருங்கள். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இந்த போர் ஓடுங்க. சும்மா அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் வர போர் கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் கம்பல்சரி ஓடும். இதில் உங்கள்கிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ண போகிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த விஷயத்தையுமே உங்களுக்கு சொல்லிடுறேன். இன்றைக்கி ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் ஒரு கிலோ தேங்காயோட விலையும் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து கடைகளில் வந்து கிலோ கணக்கில் நம்ம கொடுக்குறாங்க. நம்ம ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு காய் ஒரு தேங்காய் உரிகாய் பத்து ரூபாய்க்கு வாங்கினோம். அந்த நாட்கள் போய் இன்றைக்கி ரேட்டுக்கு இன்றைக்கி டேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ தேங்காயோட விலை எழுபத்தைந்து ரூபாய் அந்த விலையில் விற்கிது. அந்த ரேஷியோவில் நான் அன்றைக்கி காலை காலையில் மார்க்கெட்டில் போய் நான் வாங்கின அனுபவத்தில் சொல்கிறேன், ஒரு கிலோ எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிது. அதனால் வந்து எந்த ஒரு தோட்டத்துக்காரங்களும் தென்னந்தோப்பை வந்து சேல்ஸ் பண்ணுறது கிடையாது. உங்களுக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு ஒரு டூ மந்த்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெறும் தென்னந்தோப்பு அதிகமாக போட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் எம்டி லேண்டு, கிணறோட மாந்தோப்பு இந்த மாதிரி தான் போடுறோம். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா தேங்காயோட விலை வந்து அதிகரிச்சனால யாருமே தோட்டத்தை வந்து விற்பனைக்கு கொடுக்கறது கிடையாது. எம்டி லேண்டு அப்புறம் கிணறு போர் சர்வீஸோட ஏதாவது காய்கறி விவசாயம் பண்ணுறது, இந்த பந்தல் போட்டிருக்க நிலம் மட்டும்தான் இப்போதைக்கு விவசாயத்துக்கு வருது. ப்ளஸ் மாமரம் இந்த மாதிரி தான் விவசாயத்துக்கு வருதே தவிர தென்னந்தோப்புன்றது விவசாயத்து நம்மளுக்கு விற்பனைக்கு வந்து நாட்கள் ஆகி ரொம்ப நாட்கள் ஆயிடுச்சு. அதனால் சொல்கிறேன், கம்மியான விலையில் ஒரு தென்னந்தோப்பானது வந்துச்சுன்னா நம்ம பையர்ஸுக்கு ரெக்வெஸ்ட் பண்ணி சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு வாங்கி போட்டுருங்க. ஃப்யூச்சரில் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இந்த சொத்தானது நம்மளுக்கு அமையுங்க. இப்போ வீடியோவில் நான் காட்டுற தென்னந்தோப்புமே ரொம்ப விலை கம்மியாக தான் வந்திருக்கு. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி லட்ச ரூபான்னு சொல்கிறாங்க. போரு கிணறு சர்வீஸோடே சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் இரு இருபத்தஞ்சி லட்சம். அது நெகோசியபிள் தான், ஃபிக்ஸ்டு ரேட் கிடையாதுங்க. இருபத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு முடிஞ்சாலும் முடியும். இருபத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு இது வந்து சிட்டிங்கில் வந்து உங்களுக்கு ஃபைனல் ஆனாலுமே ஆகுங்க. அதனால் நம்ம பையர்ஸ் எல்லாத்துக்கும் சொல்ல நம்ம சொல்கிற கடமைப்பட்டிருக்கோம் கட்டாயம். அதனால் சொல்கிறேன், தென்னந்தோப்பு கிடச்சா தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா வந்து இப்போ நம்ம விற்பனைக்கு வர ஒன்று ரெண்டு தோப்பு பார்த்தீங்கன்னா கடன் கடன் பிரச்சனையால் மட்டும்தான் அந்த தோட்டத்தை நம்ம வந்து விற்பனை கொடுக்குறாங்க. மற்றபடி வந்து நார்மல் பீப்புள் வந்து இப்போல்லாம் யாருமே கொடுக்கறது கிடையாது. கடன் தொல்லை, பேங்க் லோனு, பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்காண்டி விற்கிற தேவைக்காண்டி விற்கிறவங்க மட்டும்தான் இப்போதைக்கு தோட்டம் வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதில் ஒரு தோட்டம் தான் இந்த தோட்டம். கொஞ்சம் அர்ஜென்ட் சேல்ன்றனால தான் இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நீங்கள் நேரில் வந்து தோட்டத்தை பாருங்கள், தோட்டம் கட்டாயம் பிடிக்கும். பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு இந்த தோட்டத்தை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இந்த தோட்டத்தை பற்றின கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஓகே யோஸ், நன்றி, வணக்கம்.